ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கனாலே தெரியும் கரெக்டாக மணி வந்துட்டு அஞ்சரை மணி ஆகுது. எந்திரிச்சிட்டேன். சரி சீக்கிரம் எந்திரிச்சதுக்காக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நைட்டாக நைட் டைம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் இங்கே நல்லா குளிர் வேறு அந்த டைமில். சரி ஹஸ்பண்டும் ஒர்க் கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கோசரம் கொஞ்சமாக காஃபி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வர வர தூக்கம் வர மாட்டேங்குது. நேற்று வீடியோ செவ்வாய்க்கிழமை வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் பாருங்கள், எனக்கு தூக்கன்றதே வர மாட்டேங்குது இப்போல்லாம், என்னென்னே தெரியல. ஒருவேளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால எனக்கு தூக்கம் வரலையா என்னன்னு தெரில. யூடியூப் அது இதுன்ட்டு எதாவது யோசிச்சுட்டே இருக்கேன். ஃபஸ்ட்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது, ஓரளவுக்கு கொஞ்சமாச்சும் தூங்குவேன். இப்போ சுத்தமாக தூக்கம் இருக்க மாட்டேங்குது. நைட்லேயும் லேட்டாக தான் தூங்குறேன். அப்படியும் பகலில் பார்த்தா சீக்கிரம் எழுந்திரிச்சிடுறேன். சரி எந்திரிச்சுன்னா என்ன பண்ணுறது, சரி ஒரு டீ இல்லை காஃபி எதாவது போட்டு குடிக்கலான்னு பார்த்தா காஃபி தூள் இல்லை. சரி அதுக்கப்புறம் டீ தான் போட்டு குடிச்சிருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் போட்டு குடிச்சிட்டேன் ஒரு டைம். சரி செகண்ட் டைம் அம்மாவுக்கு தான் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். சரி அவங்களுக்குமே இப்போ ஏன்னா அவங்கள வந்து லேட்டாக தான் போய் எழுப்பணுன்றதுனால ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் போயிட்டு அம்மா கொஞ்சமாக டீ போட்டுட்டு அவங்களையும் எழுப்பி விட்டேன். ஏன்னா எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்களும் எதாவது ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களும் அப்படியே சோர்ந்து படுத்துகிட்டே இருந்தாங்க அம்மாவும். சரி அவங்களுக்குமே போயிட்டு எப்பவுமே சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. அவங்களும் தூங்கிட்டு இருந்ததுனால போய் அவங்களுக்குமே டீ போட்டு தான் எழுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்துட்டு சரி சாப்பாடு வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்பவுமே வந்துட்டு சீக்கிரம் சமைச்சிட்டா கொஞ்சம் நேரம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்ல, அதனால தான். பார்த்தீங்கனாலே தெரியும், செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் நல்லா தொடச்சி வச்சுட்டு தூங்கியிருந்தேன். அடுப்பு காலையில் பார்த்தோன்னே நல்லா பளபளன்னு இருந்தது. அது என்னமோ அந்த அடுப்புக்கு பொறுக்கல போல். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாம்பார் சாதம் தான் செய்யலான்ட்டு பாப்பா கேட்டிருந்தாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு தான் செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு சாம்பார் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு ஒரு டைமாவது செஞ்சு கொடுத்துடணும் அவங்க, அப்படி தான். சரி கேட்டிருந்தாங்களேன்ட்டு அதை தான் வச்சுருந்தா கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக தான் கூட வச்சிட்டேன் போல். அது பார்த்தீங்கனாலே தெரியும் அப்படியே ஃபுல்லாக அடுப்பு கிடுப்புலாம் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு மாதிரி ஆகிடுச்சி. சரி என்ன பண்ணுறது, அது அடுப்பு இதுவாகிட்டே தான் இருக்குது. சரி நம்ம சைட்லேயே தொடச்சிட்டோன்னா கொஞ்சம் வந்துட்டு அந்த இது பிடிக்காது, கரடி மஞ்சளாக எதாவது பிடிச்சிக்கிச்சின்னா, அதனால தான் சரின்ட்டு தொடச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு துடைக்கும் போது வந்துட்டு இங்கே மட்டும் தான் தண்ணி இருந்த மாதிரி இருந்தது. நான் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேன் பக்காவாக. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது பின் பின்னாடி பக்கமும் தண்ணி ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தேன். நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் குக்கர் எடுத்துகிட்டு அதையும் அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே கொஞ்சம் அடுப்பு வந்துட்டு அதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா கையோட கை பண்ணால் தெரிய மாட்டேங்குது. அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலேயே நம்ம வேறு எதாவது சமைக்கிறோம் அப்படி சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு அது அப்படியே காஞ்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிடுது. என்ன பண்ணுறது, எனக்கு என்றைக்கெல்லாம் நான் அடுப்பு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குறேனோ அன்றைக்கி காலையில் ஏதாச்சும் ஒரு சம்பவம் இருக்கும். இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் தொடச்சிட்டேன்.
சாப்பாடுமே நல்லா ரெடியாக இருந்தது இன்றைக்கி. கொஞ்சம் குழைய தான் வச்சுருந்தேன். தண்ணி வச்சது என்னவோ குழையிறதுக்கு தான், ஆனால் குழையில, கொஞ்சம் சாப்பாடாக தான் இருந்தது. சே ஆனால் வெந்து தான் இருந்தது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு வதக்கி தாளிக்கும் போது வேணால் கூட கொஞ்சம் த தண்ணி அந்த வதக்குறோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே மசாலாலே கொஞ்சம் போட்டு கூட நல்லா கொதிக்க விட்டுட்டு கூட சாப்பாடு போட்டுடலாம், பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அதனால் சரின்ட்டு விட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சூடாக, அதுவும் காலையில் நல்லா ஜில்லுன்னு இருக்கா, இந்த மாதிரி ஆவி பறக்க ஏதாச்சும் பார்த்தா நல்லாயிருக்கு. சாப்பாடும் அதே மாதிரி பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். நான் என்றைக்காச்சும் இந்த வெள்ளை சாதம் குக்கரில் வடிப்பேன், அன்றைக்கெல்லாம் அது நல்லாவே வராது. அது ஏன்னே தெரில எனக்கு குக்கரில் சாப்பாடு வடிக்கவே தெரியாது இன்ன வரையும். அது பாத்திரத்தில் வடித்து பழக்கமாயிடுச்சு. குக்கரில் செய்வேன், ஆனால் அது எனக்கு நல்லாவே வராது, வெந்து வேகாமல் அந்த மாதிரி தான் வரும். அதனால் குக்கர்லலாம் செய்ய மாட்டேன் சாப்பாடு, எப்பயுமே பாத்திரம் வச்சுட்டு தான் செய்வேன். நிறைய டைம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்குன்னே ஒரு ரெண்டு பாத்திரம் வச்சுட்டு அதில் தான் சமைப்பேன் நான் சாப்பாடு. அந்த மாதிரிலாம் அடுப்பு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருந்ததுனால ப கை பார்த்து தான் வச்சிட்ருந்தேன். அப்புறம் சூடு பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் நான் வச்சுருக்கிறது வந்து இப்போ வந்த மாடலில் இருக்க அந்த பர்னர் பர்னர்லாம் கொஞ்சம் பார்த்து தொடச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சூடு கீடு பட்டுருச்சுன்னா, ஏன்னா ஒரு டைம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ச ஏதோ டீ தான் போட்டிருந்தேன் நினச்சேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி ஏதோ வந்து கொஞ்சம் உஷார், ஏன்னா இது கல் மாதிரி இருக்கும் இந்த பர்னர் வந்துட்டு மேலுக்கு இருக்கிறது. அதனால் அதுக்கப்புறம் சரி வெங்காயம் வேலை, வெங்காயம் அதுதான் சாம்பார் சாதம் செஞ்சிருந்தால ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் வெங்காயமும் கட் பண்ணிடலான்ட்டு உக்காஞ்சிட்டேன். ஏன்னா நின்றுட்டு முடியல, கால் வலிக்குது. காலையிலேருந்து ஏதோ வேலை ஓடிட்டே தான் இருந்தது எனக்கு. சைடில் தண்ணி பிடிக்கிறது, துணி வேலை ஓடிட்டு இருந்த ஒரு பக்கம், அந்த மாதிரி எல்லா வேலையும் போயிட்டு இருந்ததுனால உக்காஞ்சே செய்யலாம் அப்படின்ட்டு உக்காஞ்சி தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சாப்பாடு வேக வைக்கும்போது வந்துட்டு அதில் தக்காளி வெங்காயம்லாம் சேர்ப்பேன். அதனால் வந்துட்டு நாலு வெங்காயம் போதும், வெறும் தாளிப்பு மட்டும்தானே. வெங்காயம், காஞ்ச மிளகா, சீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு தான் தாளிச்சிருவேன். அதுக்கு நாலு வெங்காயம் மட்டும் போதுன்ட்டு அதை தான் கட் பண்ணிகிட்ருந்தேன். அந்த சந்தையில் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெங்காயம் தான் அது நல்லா தான் இருந்தது. என்னென்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தது, அவ்வளோதான். ரேட்டும் வந்துட்டு கம்மி இல்லை, ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபான்னும் போது வெங்காயமும் அதுக்கேற்ற மாதிரி தானே குட்டி குட்டியாக இருக்கும். என்னென்னா பெரிய வெங்காயம்னா பாதி வேக வைக்கும் போது போட்டுருவேன், பாதி வந்துட்டு வ தாளிக்கும் போது போட்டுருவேன். இது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது இந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் ரேட்டும் கம்மியாக இருந்தது போல். அதை வாங்கிட்டு வந்து உரிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக உரிச்சிருவேன் நான். மண் அந்த மேலே இருக்க அந்த இதுவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் கத்தி விட்டுட்டு அப்படியே எடுத்தோன்னா அழகாக வந்துடும் லேயர் ஒன்று. ஏன்னா ஃபஸ்ட் லேயர் எடுத்துருவேன் எப்பவுமே வெங்காயத்தில், ஏன்னா அது கொஞ்சம் கருப்பாக கிருப்பாக இருக்கும். அதனால் அந்த லேயரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணுவேன். பார்த்தீங்கனாலே தெரியும் எனக்கு என்னென்னா போர்டில் கட் பண்ணி தான் பழக்கம், எனக்கு கையிலலாம் கட் பண்ண வராது. வெங்காயம் சில பேர்லாம் கையிலேயே அழகாக கட் பண்ணுவாங்க, எனக்கும் ஆசையாக இருக்கும் பார்க்க. ஆனால் எனக்கு கையில் கட் பண்ணவே வராது, அது ஏன்னே தெரில. கையில் கட் பண்ணால் கையை கட் பண்ணிப்பேன் அப்புறம். ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் போர்டு இல்லாட்டி ஒரு கட்டை அதில் கட் பண்ணும்போது வந்துட்டு நான் ஒரு பத்து கிலோ வெங்காயம் கூட உக்காஞ்சி கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்னால் உட்காஞ்சி வெங்காயம்லாம் வெட்டுவேன், அந்த மாதிரிலாம் கட் பண்ணுவேன். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி கையில் கட் பண்ண சொன்னால் சுத்தமாகவே எனக்கு வராது. காய்கறி கூட சரி இந்த போர்டில் தான் அழகாக என்ன பண்ணுவேன், எவ்வளோ காய்கறி இருந்தாலும் சரி கட் பண்ணி வச்சிருவேன்.
அந்த மாதிரி தான் சிலதெல்லாம் என்னோடய கம்ஃபர்ட்க்கு ஏற்ற மாதிரி என்னோடய வேலையை வந்து மாற்றிப்பேன். ஏன்னா சுத்தமாகவே எனக்கு அந்த வேலைலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பழக்கம் இல்லை. அம்மா வேலைலாம் இந்த மாதிரி கட் பண்ணலாம் விட மாட்டாங்க. அதனால் எனக்கு தெரியாது. எல்லாம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் கற்றுக்கிறேன்றதுனால எனக்கு ஏற்ற மாதிரி வேலைகளை வந்துட்டு நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்லாம் காய் வெட்டுறதுக்கு அதெல்லாம் எல்லாம் அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. அம்மா சுத்தமாக வேலை வாங்க மாட்டாங்க என்ன, அப்படி தான் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்து பார்க்குறேன். அம்மா வந்துட்டு அவங்க எந்திரிச்சு டீ குடிச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு அவங்களும் அவங்க ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பெருக்குவேன், அவங்களும் பெருக்குவோம், மாற்றி மாற்றி தான் பெருக்குவோம். அதே மாதிரி வெளியில் வந்து பெருக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஆடுங்கள்லாம் அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தது. கிராமத்தில் இருந்தால் இது ஒரு ஜாலி தான். இந்த மாதிரி ஆடு மாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். காலையிலே இந்த மாதிரி இயற்கையாக பார்க்குறது அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆடுலாம் சாப்பிட்டுட்டு இருந்தது, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.